நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பெண் பித்து அல்லது பெண் ஆசை பிடித்து அலையக்கூடிய ஆண்களை அவர்கள் அந்த தவறான வழியில் சென்று குடும்பத்தை மறந்து தன்னிலை மறந்து திரிவதை தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கிறோம். இன்று நம்மில் பலரது குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஆண்கள் பலரும் நல்லவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மீது மிக அதிக அளவிலான மோகம் கொண்டு பெண் பித்தர்களாக இருக்கின்றார்கள். இவர்களால் இவர்களுக்கும் இவர்களுடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் சிற்றின்பத்தில் அதிக அளவு நாட்டம் கொண்டு அதுவே வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு மற்றவற்றை ஒதுக்கி இதே தொழிலாகவும் இதே எண்ணமாகவும் அலையக்கூடிய ஆண்களை அந்த பெண் பித்து நிலையிலிருந்து பெண் மீது மோகம் கொண்டு அலையக்கூடிய செயல்களிலிருந்து காப்பாற்றுவதற்கு மற்றும் திருமண வாழ்க்கையில் மட்டுமே நாட்டம் கொண்டு தனது குடும்பம் தனது மனைவி இவர்களை நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடியவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மூலிகை பிரயோகம் என்பது சாத்தியமாக மாற்றிக் கொடுக்கும். இது ஒரு ரகசிய மூலிகை. இந்த மூலிகையை அதிக அளவில் வெயில் காலங்களில் நாம் எடுக்க முடியும். இதற்காக காட்டுப்பகுதிக்கு சென்று இந்த மூலிகை பற்றி தெரிந்தவர்கள் முழுமையாக இந்த மூலிகை இருக்கக்கூடிய இடத்தை சுத்தம் செய்து அந்த இடத்தில் நீர் தெளித்து கோலமிட்டு அதற்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை ஓதி முறைப்படி படையலிட்டு பழங்கள் பூக்கள் வாசனை திரவியங்களை படையலுடன் கலந்து வைத்து தூபதீபம் காட்டி கனி பலி கொடுத்து இந்த மூலிகையின் வேரை திங்கட்கிழமை தசமி நட்சத்திரம் வரக்கூடிய சுபயோக சுபதினத்தில் யார் ஒருவர் பெண்கள் மீது இருக்கக்கூடிய நாட்டத்தை குறைக்க வேண்டுமோ அவருடைய பெயரை சொல்லி சூரியன் அஸ்தமனம் ஆகுவதற்கு முன்பாகவே இந்த மூலிகையினுடைய வேர் 108 என்ற எண்ணிக்கையில் எடுத்து வந்து அவை அனைத்தையும் ஒன்றாக வைத்து மஞ்சள் சிகப்பு கலந்த நூலினால் இறுக்கமாக கட்டி காளி தேவியினுடைய படத்திற்கு முன்பு வைத்து தூப தீபம் காட்ட வேண்டும். இதற்கு நெய்வேத்தியமும் செய்து வைத்து படையலிட வேண்டும். இந்த முறையானது தொடர்ந்து இரவு 6:30 வரை செய்யப்பட வேண்டும். 6:30 மணிக்கு மேல் இந்த மூலிகையினுடைய வேரை ஒவ்வொரு நாளுக்கும் ஒன்று என்ற கணக்கில் எடுத்து ஒவ்வொன்றாக இடித்து ஒரு மண் பானையில் முக்கால் பாகம் நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கப்பட்டுள்ள நல்லெண்ணெயில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வேர் என்ற அளவில் இதை நசுக்கி உள்ளே போட்டு வைக்க வேண்டும். 108 நாட்கள் முடிந்த பிறகு இந்த எண்ணெயை தொடர்ச்சியாக 5 நாட்கள் வெயிலில் வைத்து வடிகட்டி சுத்தமாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். வைத்து கொள்ளக்கூடிய எண்ணெயானது கண்ணாடி பாட்டிலில் வைத்து சேமிக்கப்பட வேண்டும்.
இவ்வாறு சேமிக்கப்பட்ட எண்ணெயை பெண் பித்து பிடித்து அலையக்கூடிய பெண் மீது அதிக அளவில் மோகம் கொண்டு அலையக்கூடிய ஆண்களுடைய தலையில் எண்ணெய் வைக்க முடியாத ஆண்களுக்கு உடலில் கை அல்லது கால், இது இரண்டும் இல்லை என்றால் வயிற்றுப்பகுதி, இந்த இடங்களில் தடவும் பொழுது பெண்கள் மீது மோகம் கொண்டு காமவெறியுடன் அலையக்கூடியவர்கள் அந்த நிலையிலிருந்து மாறி தங்களுடைய குடும்ப பெண்களையும் குடும்பத்தையும் நல்ல நிலையில் பார்த்து கொள்வார்கள். பிறன்மனை நோக்குதல், பிற பெண்கள் மீது விருப்பம் கொள்ளுதல், மோகம் கொள்ளுதல், காமம் கொண்டு அலைதல், அதனால் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளுதல் ஆகியவை அனைத்தும் மிக விரைவாக கட்டுப்படுத்தப்படும். இந்த